12ஆம் வகுப்பு வேதியியல் பாடம் 6 திட நிலைமை. இந்த வீடியோ தொகுப்பிலே அலகுக்கூடு, அதன் சிறப்பியல்புகள், கனசதுர அலகுக்கூட்டின் வகைகள் மற்றும் அணுக்களின் எண்ணிக்கை காணல், முதல் நிலை முதல் நிலையற்ற அலகுக்கூடு என்றால் என்ன, முதல் நிலை அலகுக்கூட்டின் 7 படிக அமைப்புகள் மற்றும் அணைவு எண் வரையறை, SC, BCC, FCC இன் அணைவு எண் எவ்வாறு காண்பது ஆகியவற்றை பற்றி கற்றறிவோமா?
யூனிட் செல் ஒரு படிக திடப்பொருளில் மீண்டும் மீண்டும் தோன்றக்கூடிய முப்பரிமாண எளிய அடிப்படை வடிவமைப்பு அலகுக்கூடு என அழைக்கப்படுகிறது. இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது? அதாவது ஒரு கட்டிடத்திற்கு அடிப்படையாக இருப்பது செங்கல். அதுபோல ஒரு படிக திடப்பொருளில் அடிப்படையாக காணப்படுகின்ற எளிய அமைப்பு தான் அலகுக்கூடு. அலகுக்கூட்டை எப்படி வரைகிறது, அதற்கு என்னென்ன சிறப்பியல்புகள் இருக்கின்றன என்பதை நம்ம பார்க்கலாம். இப்போ நீங்க இந்த சதுரத்தை வரைஞ்சிருவீங்க. அடுத்தது இது போலவே இன்னொரு சதுரத்தையும் நம்ம வரையும், அதையும் வரைஞ்சிருவீங்க. அடுத்ததாக இந்த இரண்டு சதுரத்தையும் நம்ம இணைக்கணும். 1, 2, 3, 4 அனைத்து மூலைகளையும் அல்லது அனைத்து முனைகளையும் நம்ம இணைக்கும் பொழுது கிடைக்கின்ற அமைப்பு தான் அலகுக்கூடு. இதுதான் படிக திடப்பொருளில் அடிப்படையாக காணப்படுகின்ற எளிய அமைப்பு. இதனுடைய சிறப்பியல்புகளை பார்க்கலாம். என்ன சிறப்பியல்புகள்? 1, இப்ப நீங்க பாக்குறீங்க இல்லையா, சிவப்பு நிறத்தில் உள்ள கோடு, அதுதான் அந்த அலகு கூட்டினுடைய அச்சுகள். என்னென்ன அச்சுகள் இருக்கு? இந்த அச்சு தான் எக்ஸ் அச்சு, செங்குத்தாக இருப்பது ஒய் அச்சு, இது Z அச்சு. ஆக இவை மூன்றும் அலகு கூட்டினுடைய அச்சுகள். இது ஒரு சிறப்பியல்பு. அடுத்தது இப்போ நீங்க பாக்குறது அலகு கூட்டினுடைய விளிம்பினுடைய நீளம். பாருங்க, இங்க ஆரம்பிச்சு விளிம்பு இதுவரை அதனுடைய நீளமானது ஏ. அலகு கூட்டின் விளிம்பு நீளம் ஏ. எந்த அச்சை பொறுத்து? Z அச்சை பொறுத்து. எக்ஸ் அச்சை பொறுத்து அந்த அலகு கூட்டினுடைய விளிம்பு நீளமானது பி, அதாவது இதுவரை அளக்க வேண்டும். ஒய் அச்சில் அலகு கூட்டினுடைய விளிம்பினுடைய நீளமானது சி. ஆக ஏ பி சி என்பது அலகு கூட்டின் விளிம்புகளின் நீளம். இது இரண்டாவது சிறப்பியல்பு. மூன்றாவது சிறப்பியல்பு என்ன? கோணம். எக்ஸ் அச்சுக்கும் ஒய் அச்சுக்கும் இடையே உள்ள கோணம் ஆல்பா, ஒய் அச்சுக்கும் Z அச்சுக்கும் இடையே உள்ள கோணம் பீட்டா, Z அச்சுக்கும் எக்ஸ் அச்சுக்கும் இடையே உள்ள கோணம் காமா. மூணாவது சிறப்பியல்பு விளிம்பிடை கோணங்கள் ஆல்பா, பீட்டா மற்றும் காமா. ஆக அலகு கூட்டை எப்படி எளிமையா வரைகிறது, அதனுடைய சிறப்பியல்புகள் யாவை, அலகு கூட்டினுடைய வரையறை என்ன ஆகியவற்றை நன்றாக தெரிந்து கொண்டிருப்பீர்கள் என நம்புகின்றேன். அடுத்தது அலகு கூட்டுல பல்வேறு வகைகள் இருந்தாலும் நாம இப்ப எடுத்துக்கிறது கனசதுர அலகு கூடு, அவற்றின் வகைகள். கனசதுர அலகு கூடானது மூன்று வகைப்படும். ஒன்னு எளிய கனசதுர அலகுக்கூடு SC simple cubic. 2 பொருள் மைய கனசதுர அலகுக்கூடு BCC பாடி சென்டர் கியூபிக். மூணாவது முகப்பு மைய கனசதுர அலகுக்கூடு FCC face centre cubic. இவற்றினுடைய அலகுக்கூட்டினுடைய அமைப்பை இப்ப நம்ம பார்க்கலாம். இப்ப நீங்க பார்க்கிறது SC. SC என்ன? சிம்பிள் கியூபிக், எளிய கனசதுர அலகுக்கூடு. இதுல கனசதுர அலகுக்கூட்டினுடைய மூலையில அணுக்கள் அமைந்திருக்கிறது. அதாவது மஞ்சள் நிறத்துல இருக்கின்றது தான் அணுக்கள். அது அணுக்களாகவும் இருக்கலாம், அயனிகளாகவும் இருக்கலாம். மொத்தம் எத்தனை அணுக்கள் அவ்வாறு அமைந்திருக்கிறது என்று பார்த்தோமானால் 8 மூலைகள் இருக்கின்றன. 8 மூலைகளிலும் அணுக்கள் அமைந்திருக்கின்றது. பாருங்க, 1 2 3 4 5 6 7 8. இதுதான் எளிய கனசதுர அலகுக்கூட்டினுடைய படம். அடுத்து பொருள் மைய கனசதுர அலகுக்கூடு. இதுல 2 வகையான அணுக்கள் காணப்படுகின்றன. ஒன்று மஞ்சள் நிறத்திலும் மற்றொன்று இளம் சிவப்பு நிறத்திலும் உள்ளது. மஞ்சள் நிறத்தில் உள்ளது அலகுக்கூட்டின் மூலையில் உள்ள அணுக்கள். அது இப்பதான் படிச்சோம் 8ன்னு சொல்லிட்டு. வேணா கவுண்ட் பண்ணி பார்த்துடலாமா? 1 2 3 4 5 6 7 8. அது மட்டும் இல்லாமல் அந்த அலகு கூட்டினுடைய உள் நடுவில் ஒரு அணு அமைந்திருக்கிறது. எனவே தான் இந்த அலகு கூட்டை பொருள் மைய கனசதுர அலகு கூடுன்னு சொல்றோம், பாடி சென்டர் கியூபிக். மூன்றாவது முகப்பு மைய கனசதுர அலகு கூடு FCC. இதை நீங்க கொஞ்சம் பொறுமையா பார்க்கணும். இந்த அலகு கூட்டுல மூலைகளில மஞ்சள் நிறத்துல 8 அணுக்கள் அமைந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு முகப்பிலும் ஒரு அணு அமைந்திருக்கிறது. அது இளம் சிவப்பு நிறத்தில் காண்பிக்கப்பட்டிருக்கிறது. முகப்புனா என்ன? ஃபார் எக்ஸாம்பிள் இங்க பாருங்களேன், கர்சருடைய மூவ்மெண்ட்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்ணுக்கு தெரியும், இதுதான் முகப்பு. அந்த முகப்பினுடைய மையத்துல ஒரு அணு இருக்கு. அடுத்தது இங்க பார்க்கலாம், ரெண்டாவது முகப்பு இங்க ஆரம்பிச்சு இது வரலையும் இதனுடைய மையம் இதுதானே, இங்க ஒரு அணு இருக்கிறது, இதுதான் இரண்டாவது முகப்பு மைய அணு. இந்த அலகு கூட்டினுடைய பின்பகுதி போயிடலாம். பின்பகுதி கவனிங்க, இங்க ஆரம்பிச்சு இதுதான் பின்பகுதி முகப்பு, அதனுடைய மையம் பாருங்க, இது மூன்றாவது முகப்பு மைய அணு. அடுத்தது இந்த பக்கம் அதனுடைய மையம் இது நான்காவது முகப்பு மைய அணு பார்த்து. ஐந்தாவது கீழே பாருங்க, அலகு கூட்டினுடைய கீழ்ப்பகுதியில ஒரு முகப்பு இருக்கிறது, அந்த முகப்பினுடைய மையம் இது ஐந்தாவது பார்த்தாச்சு. ஆறாவது முன்பகுதியில் உள்ள முகப்பு, முகப்பு என்றால் ஃபேஸ், அதனுடைய மையம் இது. இது ஆறாவது முகப்பு மைய அணு. மூலையில் 8 அணுக்களும் முகப்பில் 6 அணுக்களும் கொண்டிருக்கக்கூடிய அலகுக்கூடு தான் முகப்பு மைய கனசதுர அலகுக்கூடு என அழைக்கப்படும்.
திடநிலைமை கனசதுர ஒரு அலகுக்கூட்டில் உள்ள அணுக்களின் எண்ணிக்கை காணல்.
எளிய கனசதுர அலகுக்கூட்டில் அணுக்களின் எண்ணிக்கையை காணல். இதை கண்டுபிடிக்கிறதுக்கு எளிய கனசதுரத்தின் மூலையில் உள்ள அணுவினுடைய பகிர்தலை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதை புரிஞ்சுக்கிட்டோம்னா இந்த கணக்கை எளிமையாக போடலாம். இப்போ நீங்க பார்க்கறது ஒரு எளிய கனசதுர அலகுக்கூடு. அதுல 8 மூலைகள் இருக்கின்றன. 8 மூலைகளிலும் ஒரு ஒரு அணுக்கள் இடம்பெற்றிருக்கின்றன. மூலையில் உள்ள இந்த அணுவை மனதில் கொண்டு எளிய கனசதுர அலகு கூட்டினுடைய பகிர்தலை புரிஞ்சுக்கலாம். எல்லா அணுக்களும் கோள வடிவம் உடையதுன்னு நமக்கு தெரியும் இல்லையா? இப்ப இந்த கோள வடிவமுடைய இந்த அணுவானது இந்த எளிய கனசதுர அலகு கூட்டினுடைய மூலையில அமைந்திருக்கிறது. முழுமையா அமைந்திருக்குதா என்றா இல்லை. அப்போ இந்த கோள வடிவமுடைய அணு 8இல் ஒரு பகுதி இந்த அலகு கூட்டுல இருக்கு. இப்ப ரெண்டாவது பகுதி பாருங்க. அந்த ரெண்டாவது பகுதியானது இங்க இருக்கு. மூன்றாவது 8இல் ஒரு பகுதி இங்க இருக்கு. மூணாவது அலகு கூட்டுல பகிர்ந்து கொள்ளப்பட்டிருப்பதை நீங்க பார்க்கலாம். நாலாவது பகிர்தல் இந்த அலகு கூட்டுல நீங்க பார்க்கலாம். அப்போ கோள வடிவமுடைய அந்த அணுவினுடைய 4 பாகங்களை 4 அலகு கூடுகள் பகிர்ந்து கொள்ளப்பட்டிருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது இல்லையா? பாருங்க, 1, 2, 3, 4. அந்த அணுவினுடைய பாதியானது 4 அலகு கூட்டுக்குள்ள போயிடுச்சு. மீதி பாதி இருக்கு. அப்ப இந்த பாதிக்கு எத்தனை அலகு கூடுகள் தேவைப்படும்? 4. ஆக மொத்தம் 8 கனசதுர அலகு கூட்டுனால அந்த மூலையில் உள்ள அணுவானது பகிர்ந்து கொள்ளப்பட்டிருப்பதை நம்மால் அறிய முடிகிறது. எனவே எளிய கனசதுர மூலையில் உள்ள ஒவ்வொரு அணுவும் அதன் அருகாமையில் உள்ள 8 அலகு கூடுகளால் பகிர்ந்து கொள்ளப்படுகின்றன. எனவே எளிய கனசதுரத்தின் மூலையில் உள்ள அணுவின் பகிர்தல் வீதமானது 1/8. இப்ப கணக்குள்ள போயிடலாம். எளிய கனசதுர அலகு கூட்டில் அணுக்களின் எண்ணிக்கையை கணக்கிடுதல். முதல்ல எளிய கனசதுர அலகு கூட பார்க்கலாம். இதுதான் நீங்க பார்க்கறது. இதுல மொத்தம் 8 மூலைகள் இருக்கின்றன. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8. அனைத்து மூலைகளிலும் ஒரு ஒரு அணுக்கள் இடம்பெற்றிருப்பதை நீங்கள் பார்க்கிறீர்கள். மூலையில் உள்ள அணு மொத்தம் எத்தனை இருக்கு? 8 இருக்கு. எனவே கனசதுர அலகு கூட்டின் மூலையில் காணப்படும் அணுக்களின் எண்ணிக்கை NC is equal to 8. இங்க NC என்ன? Number of cornered atom. கனசதுரத்தின் மூலையில் உள்ள ஒவ்வொரு அணுவும் அதன் அருகாமையில் அதனை சூழ்ந்துள்ள 8 அணுக்களால் பகிர்ந்து கொள்ளப்படுகின்றன. இப்பதான் பார்த்துட்டு வந்தோம். ஏன்னா பகிர்தல் வீதம் என்னங்க? 1/8. எளிய கனசதுர அலகு கூட்டில் உள்ள மொத்த அணுக்களின் எண்ணிக்கை is equal to NC பெருக்கல் 1/8. NC எவ்வளோ? 8. 8 இன்ட்டு 1/8 is equal to 1. எனவே எளிய கனசதுர அலகு கூட்டில் உள்ள மொத்த அணுக்களின் எண்ணிக்கை. பொருள் மைய கனசதுர அலகுக்கூட்டில் காணப்படும் அணுக்களின் எண்ணிக்கையை கணக்கிடுதல். இப்போ நீங்க படத்துல பார்க்கிறது எளிய கனசதுர அலகுக்கூடு. இதுல 8 மூலைகளிலும் நீல நிறத்துல 8 அணுக்கள் இருப்பதை உங்களால பார்க்க முடிகிறது இல்லையா? மொத்தம் எத்தனை அணுக்கள் மூலையில் காணப்படுகிறது? 1, 2, 3, 4, 5, 6, 7, 8. NC equal to 8. NCனா என்ன? நம்பர் ஆஃப் கார்னர்டு ஆட்டம்ஸ், அதாவது மூலையில் உள்ள அணுக்களின் எண்ணிக்கை 8. இதனுடைய பகிர்தலை சென்ற வீடியோவிலே நாம் பார்த்தோம். ஒவ்வொரு மூலையில் உள்ள அணுவும் 8 கனசதுர அலகு கூட்டுடன் பகிர்ந்து கொள்ளுகிறது. எனவே பகிர்தலானது 1/8. பொருள் மைய கனசதுர அலகுக்கூடு. எளிய கனசதுர அலகுக்கூட்டுக்கும் பொருள் மைய கனசதுர அலகுக்கூட்டுக்கும் இடையே என்ன வித்தியாசம்? இதுல பாத்தீங்கன்னா மையத்துல ஒரு அணு இருக்கு, அவ்வளவுதான். மையத்துல ஒரு அணு காணப்படுகிறது. பொருள் மைய கனசதுர அலகுக்கூட்டின் மையத்தில் காணப்படுகின்ற அணுவைத்தான் NBன்னு சொல்றோம். NBனா number of body centre atom. எத்தனை இருக்கு? 1 தான் இருக்கு. எனவே NB is equal to 1. சரி, இந்த பொருள் மைய கனசதுர அலகுக்கூட்டில் மையத்தில் காணப்படுகின்ற இந்த அணுவினுடைய பகிர்தல் என்ன? இந்த அணு வேற ஏதாவது அலகுக்கூட்டுடன் தன்னை பகிர்ந்து கொள்ள முடியுமா என்றால் முடியாது. ஏனெனில் அலகுக்கூட்டினுடைய மையத்தில் காணப்படுகிறது. எனவே பொருள் மைய கனசதுர அலகுக்கூட்டில் உள்ள அந்த அணுவினுடைய பகிர்தலானது 1. ஏனெனில் மூலையில் உள்ள அணுக்களின் எண்ணிக்கை NC is equal to 8. பொருள் மைய கனசதுர அலகுக்கூட்டில் மையத்தில் காணப்படும் அணுக்களின் எண்ணிக்கை 1. எனவே பொருள் மைய கனசதுர அலகுக்கூட்டில் காணப்படும் அணுக்களின் மொத்த எண்ணிக்கை NC பெருக்கல் அதனுடைய பகிர்தல் பிளஸ் NB பெருக்கல் அதனுடைய பகிர்தல். NC எவ்வளோங்க? மேலதான் இருக்கு பாரு, 8. பகிர்தல் எவ்வளோ? 1/8 பிளஸ் NB எவ்வளோங்க? 1. அதனுடைய பகிர்தல் 1. எனவே 1 + 1 is equal to 2. ஆகவே பொருள் மைய கனசதுர அலகுக்கூட்டில் உள்ள மொத்த அணுக்களின் எண்ணிக்கை 2. அடுத்தது முகப்பு மைய கனசதுர அலகுக்கூட்டில் காணப்படும் அணுக்களின் எண்ணிக்கையை கணக்கிடுதல். இப்ப நீங்க பார்க்கிறது எளிய கனசதுர அலகுக்கூடு. இப்பதான் படிச்சுட்டு வந்தோம் இல்லையா? 8 மூலைகளிலுமே ஒவ்வொரு அணு என்ற வகையிலே 8 அணுக்கள் காணப்படுகின்றன. இதனுடைய பகிர்தலும் ஆல்ரெடி நாம படிச்சிட்டோம், 1/8. அடுத்து நீங்க பார்க்கிறது முகப்பு மைய கனசதுர அலகுக்கூடு. 6 முகப்புகள் காணப்படுகின்றன. 6 முகப்பிலும் இளம் சிவப்பு நிறத்தில் அணுக்கள் இருக்கின்றன என்பதை நீங்கள் பார்க்கிறீர்கள். இதுதான் முகப்பு மையத்தில் உள்ள அணு. NF என்பது number of face centred atoms.
முகப்பு மையத்தில் உள்ள அணுக்களின் எண்ணிக்கை 6. சரி, இதனுடைய பகிர்தலை நம்ம புரிஞ்சுக்குவோம். முகப்பு மையத்தில் உள்ள அணுவினுடைய பகிர்தல், இது ஒரு அலகுக்கூடு, இது இன்னொரு அலகுக்கூடு, இதுதான் முகப்பு இல்லையா? அந்த முகப்பினுடைய மையத்தில கோள வடிவத்தில் உள்ள அணு இடம்பெற்றிருக்கிறது. அதனுடைய ஒரு பாதி முதலாவது அலகுக்கூட்டுடன் பகிரப்பட்டுள்ளது, இரண்டாவது பாதி இரண்டாவது அலகுக்கூட்டுடன் பகிரப்பட்டுள்ளது. வேற ஏதாவது பகிர முடியுமா என்றால் முடியாது. எனவே முகப்பு மைய கனசதுர அலகு கூட்டினுடைய பகிர்தலானது 1/2. மூலையில் உள்ள அணுக்களின் எண்ணிக்கை NC = 8, முகப்பு மையத்தில் உள்ள அணுக்களின் எண்ணிக்கை NF 6. எனவே முகப்பு மைய கனசதுர அலகுக்கூட்டில் காணப்படும் அணுக்களின் எண்ணிக்கை = NC பெருக்கல் அதனுடைய பகிர்தல் பிளஸ் NF பெருக்கல் அதனுடைய பகிர்தல். NC எவ்வளோனா 8, பகிர்தல் வந்து 1/8 பிளஸ் NF 6, அதனுடைய பகிர்தல் 1/2. எனவே 1 + 3 = 4. முகப்பு மைய கனசதுர அலகு கூட்டில் காணப்படும் மொத்த அணுக்களின் எண்ணிக்கையானது 4.
வீடியோவிலே முதல் நிலை அலகு கூடுன்னா என்ன மற்றும் முதல் நிலையற்ற அலகு கூடுன்னா என்னன்னு பார்க்கலாம். தேர்வுக்கு முக்கியமான பகுதி. அலகுக்கூடு இரு வகைப்படும். ஒன்று முதல் நிலை அலகுக்கூடு, மற்றொன்று முதல் நிலை அற்ற அலகுக்கூடு. முதல் நிலை அலகுக்கூடானது ஆங்கிலத்திலே பிரிமிட்டிவ் யூனிட் செல் என்று அழைக்கப்படுகிறது. முதல் நிலை அற்ற அலகுக்கூடானது நான் பிரிமிட்டிவ் யூனிட் செல் என அறியப்படுகிறது. இந்த படத்திலே நீங்கள் பார்ப்பது ஒரு படிகத்தினுடைய அணிக்கோவை புள்ளிகள். இந்த அலகு கூட்டினுடைய அனைத்து முனைகளும் புள்ளிகளில் அமைய பெற்றால் அத்தகைய அலகுக்கூடு முதல் நிலை அலகுக்கூடு. இந்த அலகு கூட்டுல அனைத்து முனைகளிலும் அணிக்கோவை புள்ளிகளை நீங்க பாக்குறீங்க. எனவே இது முதல் நிலை அலகுக்கூடு. அதே சமயத்துல முதல் நிலையற்ற அலகுக்கூட்டுல அலகுக்கூடு அமையும் பொழுது அனைத்து முனைகளிலும் அணிக்கோவை புள்ளிகள் இடம்பெறும். அது மட்டுமல்லாமல் அலகு கூட்டினுள் புள்ளி காணப்படும். இவ்வாறாக அமைந்தால் அது முதல் நிலையற்ற அலகுக்கூடு. இங்கே பார்க்கிறீர்கள் அல்லவா, இது அனைத்து முனைகளிலும் அணிக்கோவை புள்ளிகளை பெற்று அலகு கூட்டினுள் ஒரு புள்ளியை பெற்றுள்ளது. எனவே தான் இது முதல் நிலையற்ற அலகுக்கூடு. அதுபோல இந்த அலகுக்கூட்டை பாருங்கள், அனைத்து முனைகளும் அணிக்கோவை புள்ளி காணப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் அலகு கூட்டினுடைய முகப்பிலும் அணிக்கோவை புள்ளி இடம்பெற்றுள்ளது. இதுவும் முதல் நிலையற்ற அலகுக்கூடு. ஆக முதல் நிலையற்ற அலகுக்கூடு மற்றும் முதல்நிலை அலகுக்கூடு என்ன என்பதை புரிந்து கொண்டிருப்பீர்கள். வரையறைக்கு செல்வோம். முதல் நிலை அலகுக்கூடு என்றால் ஒரே ஒரு வகை அணிக்கோவை புள்ளியை மட்டும் கொண்டுள்ள அலகுக்கூடு முதல் நிலை அலகுக்கூடு எனப்படும். அலகுக்கூட்டின் ஒவ்வொரு முனையிலும் அணிக்கோவை புள்ளிகளை பெற்றுள்ளது. எடுத்துக்காட்டு எளிய கனசதுர அலகு. கேள்வி எண் 2. முதல் நிலை அற்ற அலகுக்கூடு என்றால் என்ன? ஒரு அலகு கூட்டினுள் அல்லது அலகு கூட்டின் முகப்பில் கூடுதலாக அணிக்கோவை புள்ளிகளை கொண்டுள்ள அலகுக்கூடு முதல் நிலையற்ற அலகுக்கூடு எனப்படும். எடுத்துக்காட்டு பொருள் மைய கனசதுர அலகுக்கூடு BCC, 2 முகப்பு மைய கனசதுர அலகுக்கூடு FCC. ஆக இந்த வீடியோவிலே முதல் நிலை அலகுக்கூடு மற்றும் முதல் நிலையற்ற அலகுக்கூடு என்றால் என்ன என்பதை புரிந்து கொண்டிருப்பீர்கள் என நம்புகின்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட். வீடியோவிலே கொஸ்டின் நம்பர் 5, அதாவது முதல் நிலை அலகு கூட்டின் 7 படிக அமைப்புகள் பற்றி பார்ப்போம். முதல் நிலை அலகு கூட்டின் 7 படிக அமைப்புகள் விளக்குக. இந்த கேள்வியை அணுகுவதற்கு முன்பு கனசதுர அலகு கூட்டை பற்றி ஒருமுறை நினைவு கூர்வோம். இது X அச்சு, Z அச்சு, Y அச்சு. அலகு கூட்டினுடைய விளிம்பு நீளம் X அச்சை பொறுத்தளவில் B எனவும், Z அச்சை பொறுத்தளவில் C எனவும், Y அச்சை பொறுத்தளவில் A எனவும் கொள்வோம். அதுபோல விளிம்புக்கு இடையே உள்ள கோணம் ஆல்பா, பீட்டா மற்றும் காமா. ஆக இந்த 6 மதிப்புகளும் மிகவும் முக்கியமானது. அதாவது படிக அச்சுகள் A, B, C மற்றும் விளிம்பிடை கோணங்கள் ஆல்பா, பீட்டா, காமா. இந்த 6 அளவுகளில் ஏற்படுகின்ற சிறு மாற்றத்தின் காரணமாகத்தான் முதல் நிலை அலகு கூடானது 7 படிக அமைப்புகளில் காணப்படுகிறது. இந்த கேள்விக்கான விடைக்கு செல்வோம். முதல் நிலை அலகு கூட்டின் 7 படிக அமைப்புகளை விவரி. 1. படிக அமைப்பு கன சதுரம் கியூபிக். படிக அச்சுகள் A is equal to B, B is equal to C. அதே சமயத்தில் விளிம்பிடை கோணங்கள் alpha is equal to beta, beta is equal to gamma. அனைத்து கோணங்களும் 90 டிகிரியில் அமைகின்றது. இதன் காரணமாக உருவாகின்ற அலகுக்கூடு கனச்சதுர அலகுக்கூடு. இந்த அமைப்பில் படிகமாகின்ற படிகத்திற்கான எடுத்துக்காட்டு சோடியம் குளோரைடு. 2. சாய் சதுரம் ரோம்போஹெட்ரல். படிக அச்சுகள் A is equal to B, B is equal to C. அனைத்து விளிம்புகளும் சமமாக உள்ளன. விளிம்பிடை கோணங்களை கவனிக்கும் பொழுது alpha is equal to beta is equal to gamma, ஆனால் அனைத்தும் 90 டிகிரி அல்ல. இந்த அமைப்பில் மூன்று கோணங்களும் சமமாக இருந்தாலும் அவை 90 டிகிரியாக அமையவில்லை. எனவே அலகுக்கூடு சாய்ந்துள்ளது. எனவே தான் இது சாய் சதுரம். இந்த அமைப்பில் படிகமாகின்ற படிகத்திற்கான எடுத்துக்காட்டு கால்சியம் கார்பனேட். 3. அறுமுக வடிவம் எக்ஸகோனல். இந்த வடிவத்தில் படிக அச்சுகள் A is equal to B, A is equal to B, ஆனால் C மாறுபடும். கோணங்கள் alpha is equal to beta, beta is equal to 90 degree. ஆக ஆல்பாவும் பீட்டாவும் 90 டிகிரி, ஆனால் காமா 120 டிகிரியில் அமையும். இதனால் அறுமுக வடிவம் உருவாகிறது. அறுமுக வடிவத்தில் படிகமாகின்ற படிகத்திற்கான எடுத்துக்காட்டு வைரம். 4. நான்முக வடிவம் tetragonal. A is equal to B, B is not equal to C. விளிம்பிடை கோணங்கள் alpha is equal to beta, beta is equal to gamma, gamma is equal to 90 degree. அனைத்து கோணங்களும் 90 டிகிரியாக அமைகின்றன. இதனால் உருவாகின்ற அமைப்பானது நான்முக வடிவம். இந்த அமைப்பிலே படிகமாகின்ற படிகத்திற்கான எடுத்துக்காட்டு கால்சியம் சல்பேட். 5. ஆர்த்தோ சாய் சதுரம், ஆர்த்தோ ரோம்பிக். படிக அச்சுக்கள் A is not equal to B, B is not equal to C. அனைத்து விளிம்பு நீளங்களும் மாறுபடுகிறது. விளிம்பிடை கோணம் alpha is equal to beta, beta is equal to gamma, gamma is equal to 90. கோணங்கள் அனைத்தும் 90 டிகிரியாக அமைகின்றது. இந்த அமைப்பு ஆர்த்தோ சாய் சதுரம். இந்த அமைப்பில் படிகமாகின்ற படிகங்களுக்கான எடுத்துக்காட்டு பேரியம் சல்பேட் மற்றும் பொட்டாசியம் நைட்ரேட். 6. ஒற்றை சரிவு மோனோகிளினிக். படிக அச்சுக்கள் A is not equal to B, B is not equal to C. அனைத்து விளிம்பு நீளங்களும் மாறுபடுகின்றன. விளிம்புடை கோணங்களில் ஆல்பாவும் காமாவும் 90 டிகிரியாக காணப்படுகிறது. Beta is not equal to 90 degree. ஆக ஒற்றை சரிவு படிக அமைப்பு. இந்த அமைப்பில் படிகமாகின்ற படிகமானது சல்பர். 7. முச்சரிவு triclinic. A is not equal to B, B is not equal to C. அனைத்து விளிம்பு நீளங்களும் மாறுபடுகின்றன. அதுபோல விளிம்பிடை கோணங்கள் ஆல்பா, பீட்டா, காமா அனைத்தும் மாறுபடுகின்றன. அனைத்தும் 90 டிகிரியும் அல்ல. ஸோ இதுல 6 மதிப்புகளும் மாறுபடுகிறது. முச்சரிவு படிக அமைப்பு. இப்படிக அமைப்பில் படிகமாகின்ற படிகத்திற்கான எடுத்துக்காட்டு ஆர்த்தோ பாஸ்போரிக் அமிலம். எனவே இந்த வீடியோவிலே முதல் நிலை அலகுக்கூட்டின் 7 படிக அமைப்புகளை பற்றியும் அந்த அமைப்பில் உருவாகின்ற படிகங்களை பற்றியும் தெரிந்து கொண்டிருப்பீர்கள் என நம்புகின்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.
அணைவு எண் வரையறு, SC, BCC, FCC யின் அணைவு எண் ஆகியவற்றை பற்றி தெரிந்து கொள்வோம்.
கனசதுர அலகுக்கூட்டில் உள்ள அணுவின் அணைவு எண். இது போறதுக்கு முன்னாடி முதல்ல அணைவு எண்ணினுடைய வரையறை தெரிந்து கொள்வோம். வரையறை மிக முக்கியமானது, தேர்வுக்கு எதிர்பார்க்கலாம். அணைவு என்ன? படிகத்தில் ஒரு குறிப்பிட்ட துகளை சூழ்ந்து காணப்படும் அருகாமை துகள்களின் எண்ணிக்கை அக்குறிப்பிட்ட துகளின் அணைவு எண் என அழைக்கப்படுகிறது. கனசதுர அலகுக்கூட்டுல 3 வகையான அலகுக்கூடுகளை நாம் படிச்சிருக்கிறோம். எளிய கனசதுர அலகுக்கூடு, பொருள் மைய கனசதுர அலகுக்கூடு, முகப்பு மைய கனசதுர அலகுக்கூடு. இதில் உள்ள அணுவினுடைய அணைவு என்ன எப்படி கண்டறிவதுன்னு பார்க்கலாம். முதல்ல நம்ம எடுத்துக்கிறது எளிய கனசதுர அலகுக்கூடு, எஸ்சின்னு சொல்றோம், சிம்பிள் கியூபிக். இப்ப நீங்க பார்க்கிறது எளிய கனசதுர அலகுக்கூடு. பாருங்க, இதுல மூலைகள்ல 8 அணுக்கள் இடம் பெற்றிருக்கிறத நீங்க பாக்குறீங்க. இது அருகாமையில் உள்ள எளிய கனசதுர அலகுக்கூடுகள். இப்போ நாம இந்த அணுவை மனசுல கொண்டு அதை சூழ்ந்துள்ள அணுக்களின் எண்ணிக்கையை பார்க்கலாம். இந்த அணுவை கவனிக்கிறோம்னு சொன்னா இந்த அணுவை கவனிக்கிறோம். இந்த அணுவை சுற்றி அருகாமையில் உள்ள அணுக்களை நம்ம பார்க்கலாம். 1, 2, 3, 4, 5, 6. எனவே எளிய கனசதுர அலகு கூட்டில் மூலையில் அமைந்திருக்கின்ற அந்த அணுவினுடைய அணைவு எண் 6. அடுத்து நாம் பார்க்க இருப்பது பொருள் மைய கனசதுர அலகுக்கூடு BCC. இப்போ நீங்க பார்க்கறது இதுதான் பொருள் மைய கனசதுர அலகுக்கூட்டினுடைய படம். இதுதான் பொருள் மைய கனசதுர அலகுக்கூட்டில் மையத்தில் காணப்படுகின்ற அணு. இந்த அணுவை சூழ்ந்து காணப்படுகின்ற அணுக்களின் எண்ணிக்கையை பார்க்கலாம். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8. ஆகவே பொருள் மைய கனசதுர அலகுக்கூட்டில் மையத்தில் உள்ள அணுவினுடைய அணைவு எண் 8. அடுத்தது முகப்பு மைய கனசதுர அலகுக்கூட்டு FCC. இப்ப நீங்க பார்க்கிற இந்த படம் தான் முகப்பு மைய கனசதுர அலகுக்கூடு. இதுதான் முகப்பு. இந்த முகப்பினுடைய மையத்துல இந்த அணு, இந்த அணுவினுடைய அணைவு என்ன நம்ம பார்க்கலாம். இந்த அணுவானது மற்றொரு அலகு கூட்டுடன் தொடர்பை வைத்திருக்கிறது. அணைவு எண் கண்டுபிடிக்க வேண்டிய முகப்பு மைய அணு உங்களுக்கு சிவப்பு நிறத்திலே காண்பிக்கப்பட்டிருக்கின்றது. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12. ஆக முகப்பு மையத்தில் அமைந்திருக்கின்ற இந்த அணு தன்னை சூழ்ந்துள்ள 12 அணுக்களுடன் தொடர்பை வைத்துள்ளது. எனவே முகப்பு மைய கனசதுர அலகுக்கூட்டில் முகப்பில் உள்ள அணுவினுடைய அணைவு எண் 12. ஆக உங்களுக்கு அணைவு என்னன்னா என்ன, கனசதுர அலகுக்கூட்டில் அணைவு என்ன, எவ்வாறு கண்டறிவது போன்றவைகள் நன்றாக புரிந்திருக்கும் என்று நம்புகின்றேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம SREEDHAR'S EASY CHEMISTRY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.